எஸ் வடிவ முதுகுத்தண்டு வளைவு நோயால் இளம்பெண் பரிதவிப்பு. மதுரை அரசு ஹாஸ்பிட்டலில் அறுவை சிகிச்சை செய்து சாதனை. மறுஜென்மம் எடுத்தது போல் உணர்வதாக பெண் ஆனந்த கண்ணீர். இரண்டு ஆண்டில் பனிரெண்டு பேருக்கு அறுவை சிகிச்சை செய்து மதுரை அரசு ஹாஸ்பிட்டல் சாதனை. தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு பகுதியை சேர்ந்தவர் கனகலட்சுமி, வயது இருபத்தைந்து. இவர் ஸ்கோலியோசிஸ் என்ற முதுகுத்தண்டு பக்கவாட்டு வளைவு நோயால் பாதிக்கப்பட்டார். இந்த நோயால் பாதிக்கப்பட்டோரின் முதுகுத்தண்டு எலும்புகள் எஸ் போன்ற அமைப்புடன் செழிப்பாக வளரும். நாளடைவில் உடல் வடிவம் மாற்றம் பெறும். மாற்றுத்திறனாளி என்ற நிலை ஏற்படும். கடும் முதுகுவலி, மூச்சு திணறல், நுரையீரல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படும். அதே பாதிப்பு கனகலட்சுமிக்கும் ஏற்பட்டது. அவரால் நடக்க, எழுந்து நிற்க, உணவு சாப்பிட முடியாமல் கடும் சிரமமடைந்தார். ஸ்கோலியோசிஸ் என்ற முதுகுத்தண்டு பக்கவாட்டு சிகிச்சை தமிழகத்தில் ஒரு சில ஹாஸ்பிட்டலில் மட்டுமே மேற்கொள்ளப்படுகிறது. அதில் மதுரை ராஜாஜி அரசு ஹாஸ்பிட்டலில் முதுகுத்தண்டு அறுவை சிகிச்சை கனகலட்சுமிக்கு சமீபத்தில் மேற்கொள்ளப்பட்டது.
இதுக்கு வந்து அறுவை சிகிச்சை தவிர வேறு எதுவுமே கிடையாது. அறுவை சிகிச்சைங்கிறது ரொம்ப சிக்கலான அறுவை சிகிச்சை. அந்த எல்லா எலும்பையுமே வந்து ஒன்று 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 பிரித்து அதுக்கு ஒரு கம்பி மாதிரி ஒன்று கொடுத்து ஸ்டெபிளைஸ் பண்ணி நேரமாக நேராக நிறுத்தி வைக்கிற சர்ஜரி ரொம்ப ரொம்ப ரேராக தான் பண்ணுவாங்க. ஃபெயிலியர் சக்ஸஸ் ரேட் வந்து ரொம்ப கம்மி. ப்ரைவேட்லலாம் பண்ணால் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். பட் இதை வந்து நம்ம சிஎம்சிஹெச்எஸில் இலவசமாக நம்ம மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை சேர்ந்த அரசு நம்ம ஆர்த்தோ டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், நம்ம அனஸ்தீசியா டிபார்ட்மெண்ட் ஆகும், கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மணி நேரம் போராடி இந்த ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதை விட முக்கியம், பண்ணி முடித்ததுக்கப்புறம் எந்த ஒரு காம்ப்ளிகேஷனும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஐஆர்சியூலே வச்சு பார்த்துக்கிட்டு அந்த பொண்ணு இன்றைக்கி நல்லபடியாக டிஸ்சார்ஜ் ஆகி இது பண்ணுறாங்க. உண்மையிலே இது வந்து ஒரு மைல்கல்னு சொல்லலாம் நம்ம ஆர்த்தோ டிபார்ட்மெண்ட்டுக்கும் அனஸ்தீசியா டிபார்ட்மெண்ட்டுக்கும்.
இந்த அறுவை சிகிச்சை டீன் டாக்டர் அருள் சுந்தரேஷ்குமார் தலைமையில் முதுகுத்தண்டு அறுவை சிகிச்சை நிபுணர் பேராசிரியர் டாக்டர் திருமலை முருகன், எலும்பியல் துறை தலைவர் டாக்டர் பதி அரசகுமார், உதவி பேராசிரியர்கள் டாக்டர் சந்துரு, டாக்டர் மோகன்ராஜ் ஆகியோர் இணைந்து அறுவை சிகிச்சை மேற்கொண்டனர். இந்த அறுவை சிகிச்சை சுமார் எட்டு மணி நேரம் நடந்தது. பெண்ணிற்கு நுரையீரல் பாதிப்பு ஏற்கனவே இருந்ததால் அறுவை சிகிச்சைக்கு பிறகு தீவிர சிகிச்சை தேவைப்பட்டது. தொடர்ந்து அவரை மயக்கவியல் துறை தலைவர் டாக்டர் கல்யாண சுந்தரம், பேராசிரியர் டாக்டர் வேல்முருகன், உதவி பேராசிரியர் டாக்டர் அனுஷிதா ஆகியோர் குழு இருபத்தி நான்கு மணி நேர கண்காணிப்பில் ஈடுபட்டது.
ஏன் இந்த சர்ஜரியை வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த அறுவை சிகிச்சை வந்து சிறு வயதிலே வந்து கண்டுபிடிக்கப்படும் நிறைய பேர் இதில். பட் இந்த அறுவை சிகிச்சை கடினமான அறுவை சிகிச்சைன்றனால யாருமே இதுக்கு ஆப்ரேஷனுக்கு ஒரு அவேர்னஸ் இல்லாமல் ஆயிடுது. இது சாதாரண பிரச்சனை தான், சாதாரண பிரச்சனை தான் நினைச்சிடறோம்.
ஆரம்பத்து கட்டத்திலே இதை வந்து சரி செய்திருந்தால் இந்த அளவுக்கு முத்திய ஸ்டேஜில் வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்காது. அதனால இதை வந்து ஆரம்பத்திலே பண்ணிடுறது நல்லது. ஸோ ஸ்கூல் ஸ்க்ரீனிங் ப்ரோக்ராம் இதெல்லாம் வந்து எல்லாருமே பண்ணி இப்போ வந்து இது அவேர்னஸ் கொஞ்சம் கொஞ்சம் மக்கள் மத்தியிலே இது வந்துக்கிட்டு இருக்கு. நரம்பு தளர்ச்சிலாம் வரலாம். இவங்களை பொறுத்தளவுக்கு நரம்பு தளர்ச்சி வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மி. இவங்களை பொறுத்தளவுக்கு அந்த பாடி ஷேப் மாறும். அந்த சி மாதிரி வ இருக்கும் அல்லது எஸ் மாதிரி வளைஞ்சிருக்கும். ஸோ அதுதான் மேஜர் ப்ராப்ளம். அதனால தான் இவங்களுக்கு வலி பெருசாக ஆரம்பத்தில் இருக்காதனால தான் யாருமே இதை வந்து கண்டுக்கிட மாட்டாங்க. சரி, சின்ன வளைவு தானே அப்படின்னு நினச்சி விட்டுடுறாங்க. பட் நாளாக நாளாக இந்த வளைவு கூடும்போது இந்த பாடியோட ஷேப்பே ஃபுல்லாகவே மாறிடும். இந்த இந்த தோள்பட்டைகள் ரெண்டும் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரெண்டு பேருக்கு நார்மலாக சே சேர்ந்து ஒரே லெவலில் இருக்கும். இந்த மாதிரி ஸ்கோலியோசிஸ் உள்ளவங்களுக்கு வந்து அது சீராக இருக்காது. ஒரு பக்கம் மேலே ஏறி இருக்கும், ஒரு பக்கம் கீழே இறங்கி இருக்கும். அதுமாதிரி இடுப்போட லெவலும் ஒரு பக்கம் மேலே ஏறி இருக்கும், கீழே இறங்கி இருக்கும். காலோடைய லென்த்து இந்த எல்லாமே வளைஞ்சிருக்கிறதுனால அதுவுமே வந்து மாறுபடும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த ஸ்கோலியோசிஸ்னால பக்கவாட்டு வளைவுனால வரக்கூடிய பின் விளைவுகள். ஸோ அதெல்லாம் நம்ம வரக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் நம்ம இதை வந்து ஆப்ரேஷன் பண்ணி சரிப்படுறோம்.
தற்போது அரசு ஹாஸ்பிட்டலில் மேற்கொள்ளப்பட்ட இந்த சிகிச்சை மூலம் நோயாளி கனகலட்சுமி சிறப்பாக குணமடைந்துள்ளார் என டாக்டர்கள் தெரிவித்தனர்.
முதுகு ரொம்ப வளைஞ்சிருந்தது. அப்புறம் இங்கே மதுரைக்கு வந்தோம். ஆப்ரேஷன் பண்ண முடியும்னு சொன்னாங்க. ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் முதுகு வலியோ நுரையீரல் ப்ராப்ளமும் இருந்தது. ஆப்ரேஷனுக்கு அப்புறம் இப்போ எதுவும் இல்லை. நான் நான் நல்லா நடக்கிறேன், செய்கிறேன், ஓ நல்லா இருக்கேன். வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப தூரம் நடக்க முடியாது. அதிகமாக ரொம்ப தூரம் பேச பேசினாலுமே மூச்சு திணறல், மூச்சு வாங்கும்.
பேசினாலே மூச்சு
இப்போ ஆப்ரேஷனுக்கு அப்புறம் நல்லா பேச முடியுது. கொஞ்சம் நடந்தாலும் கொஞ்சம் பெயின் இல்லாமல் நல்லா நல்லா இருக்குது. திருநெல்வேலி திருநெல்வேலி ஹாஸ்பிட்டல் போனோம். ஆனால் அங்கே இதுக்குள்ளே ட்ரீட்மெண்ட் கிடையாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எங்கேயும் போகலை. நாங்கள் அடுத்து போனோம். போனால் இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணால் உயிருக்கு ஆபத்துன்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. கோயம்புத்தூர்லாம் போயிட்டு வந்தோம். அங்கே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே வந்தோம். நுரையீரல் ப்ராப்ளத்துக்காக தான் நாங்கள் வந்தோம். இவங்க ஆப்ரேஷன் பண்ணால் நல்லா பண்ணிடலான்னு சொன்னாங்க. அதே மாதிரி நல்லா பண்ணாங்க. இப்போ எனக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லை, நான் நல்லா இருக்கிறேன். எல்லாருமே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எல்லோரும் நம்பிக்கை கொடுத்தாங்க. ஒன்றும் ஆகாது, நல்லா பண்ணிடலான்னு சொன்னாங்க. அதனால் சரின்னு சொல்லி பண்ணேன். ரொம்ப சந்தோஷம். மறுஜென்மம் எடுத்த மாதிரி இருக்குது எனக்கு. எந்த வேலையும் என்னால் செய்ய முடியாது. தனியாக எங்கேயும் ட்ராவல் பண்ண முடியாது. ரொம்ப தூரம் போக முடியாது. நடந்தாலே ரொம்ப மூச்சு வாங்கும். இப்போது ஓரளவுக்கு பர நல்லா நல்லா ஓகே ஆகிட்டேன். டென்த்து படிக்கும்போது இந்த ப்ராப்ளம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் என்னால் ஸ்கூல் எங்கேயுமே போக முடியாது. அதனால் நான் வீட்டில் தான் இருந்தேன், எங்கேயும் போகல. ரொம்ப கம்மியாக ஹைட்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருந்தேன். இப்போ ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப ஹைட்டாக ஒரு நேராக நிற்கிறேன், நேராக நடக்கிறேன்.
நேராக நிற்கிறேன்.
அப்பா வந்து டிரைவராக இருந்தாங்க. இப்போ தான் அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க. இப்போ நானும் எங்கள் அம்மா மட்டும்தான் இருக்கிறோம். அம்மா கூலி வேலை பார்க்குறாங்க.
கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் அரசு ராஜாஜி ஹாஸ்பிட்டல் எலும்பியல் துறை டாக்டர்களால் ஐந்து ஆண்கள் மற்றும் ஏழு பெண்கள் என பனிரெண்டு நோயாளிகளுக்கு ஸ்கோலியோசிஸ் அறுவை சிகிச்சை செய்து சாதனை படைக்கப்பட்டது.
அறுவை சிகிச்சை மேற்கொண்டவர் அனைவரும் பூரண குணமடைந்துள்ளனர். தனியார் ஹாஸ்பிட்டலில் ஸ்கோலியோசிஸ் அறுவை சிகிச்சை செய்ய குறைந்தபட்சம் பத்து லட்சம் வரை செலவாகும். குழந்தைகள், இளம்பெண்கள், இளைஞர்கள் என ஸ்கோலியோசிஸ் நோயை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து சிக்கலான அறுவை சிகிச்சைகளை தவிர்க்கலாம் என டாக்டர்கள் வலியுறுத்தினர்.